அஸ்ஸலாமு அலைக்கும். எந்த வேலையுமே கஷ்டமாக நினைக்காம நம்ம பார்க்குற வேலையை ஈஸியாக நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்னா அந்த டே பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாப்பியாகவும் வேலை ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ஏன்னா சந்தோஷமாக நம்ம ஆரம்பிக்கிற வேலைகள்லாம் என்றைக்குமே சந்தோஷமாகவே தான் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா கறிவடகம் போடுறதுக்கு ஒரு 3 கிலோ பார்த்திங்கன்னா வெங்காயம் வாங்கியிருக்கேன். இதை நல்லா உரிச்சிட்டு கழுவிட்டு தண்ணியே இல்லாமல் வடிகட்டி எடுத்து வச்சுட்டு இதை நல்லா சாப் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா இதை அப்படியே நான் பிளாஸ்டிக் வாளியில் எல்லாத்தையும் நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு 3 கிலோவுக்கு எல்லாமே அளவு பார்த்திங்கன்னா 100 கிராம் வேண்டி தான் இதில் நம்ம பொருளெல்லாம் சேர்த்துக்கணும். உளுந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பல்ஸ் மோடு கொடுத்து தான் நான் இதில் சேர்த்துருக்கேன். நான் எப்போதுமே அப்படி தான் சேர்ப்பேன். சேர்த்துட்டு பெருஞ்சீரகம், வெந்தயம், ஜீரகம், கடுகு, இதிலே பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த பொருள் இது எல்லாமே சேர்த்துட்டு மஞ்சத்தூள் மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு 50 கிராம் சேர்த்தா போதும், 100 கிராம் தேவை கிடையாது. சேர்த்துட்டு தாராளமாக கருவேப்பிலையை நல்லா உருவிட்டு கழுவிட்டு தண்ணியே இல்லாமல் பொடிசாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பூண்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பல்ஸ் மோடு கொடுத்து நான் இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு 2 கைப்பிடி அளவு கல் உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாமே ஒன்று சேர்கிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் விளக்கெண்ணெய் சேர்த்துக்கங்க. நான் அதிகம் பார்த்திங்கன்னா கறிவடகத்துக்கு விளக்கெண்ணெய் சேர்க்க மாட்டேன். எனக்கு விளக்கெண்ணெய் சேர்க்குறது பிடிக்காது. கொஞ்சம் நாள் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கலரே மாறி பிளாக் ஆகிடும். அதுக்காகவே நான் வந்து சேர்க்க மாட்டேன். ஏன்னா வந்து நம்ம சேர்க்கும்போது இந்த மஞ்சளாக இருக்கும்போது இதில் 1 இயருக்கு இருக்கிற பொருளாக இது அப்படியே பார்த்தா மஞ்சளாகவே இருக்கும். நம்ம இது எப்படி போட்டு எடுத்தோமோ இதே மாதிரி தான் இருக்கும். அதுக்காக தான் நான் இந்த மாதிரி ரெடி பண்ணிக்குவேன். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஓவர் நைட்டு ஃபுல்லாக வச்சுட்டு மார்னிங்கில் பார்த்திங்கன்னா ஒரு தாம்பழத்தில் கொட்டி நல்லா கொஞ்சம் நேரத்துக்கு நல்லா உணர்த்தி விட்டுட்டு நமக்கு வேணும்னா உருண்டை பிடிச்சிக்கலாம். இல்லைன்னா பார்த்திங்கன்னா இப்படியே உதிரியாக கூட காய வச்சுக்கலாம். இது குறைஞ்சபட்சம் நம்ம உருண்டை உருட்டி வைக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்காவது காயணும். அப்போ தான் நல்லா கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும்.